ஹே குட்டீஸ், 2 நாளும் செமையா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க VBSல 2 நாளாக பாடம் படிச்சிருப்பீங்க, பாட்டு படிச்சிருப்பீங்க, டான்ஸ் படிச்சிருப்பீங்க, நல்லா செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. இன்னைக்கு 3வது நாளுக்கான பாடத்தலைப்பு என்னன்னா, தேவ விசுவாசத்தில் வளருதல்.
இன்னைக்கு உங்களுக்கான நோக்கம் என்னன்னா, ஆபிரகாமின் வாழ்வை முன்மாதிரியாக கொண்டு வளர ஊக்குவித்தல்.
இன்னைக்கு உங்களுக்கான மனப்பாட வசனம் என்னன்னா, உன் முழு இருதயத்துடன் கர்த்தரை நம்பு. நீதிமொழிகள் 3:5.
நம்ம இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம்னா, ஆபிரகாம் தாத்தாவை பத்தி பார்க்க போறோம். அவர் ரொம்ப வயதான தாத்தாவா இருந்தாரு. தேவன் ஆபிரகாம் தாத்தாக்கு ஒரு வாக்கு தத்தம் கொடுத்திருந்தாங்க, உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களை போல பெருக பண்ணுவேன். அதே போல ஆபிரகாம் தாத்தாக்கு தனது 100வது வயதுல தேவன் ஒரு குழந்தையை கொடுத்தாங்க. அவரோட பேர் என்ன தெரியுமா?
ஈசாக்கு.
ஈசாக்கு. தேவன் ஆபிரகாம் தாத்தாவோட விசுவாசத்தை சோதிக்கிறதுக்காக ஈசாக்கை தகன பலிக்காக கேட்டாரு. ஆபிரகாமும் தேவனுக்குடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தகன பலிக்காக ஈசாக்கை கொண்டு போய் தகன பலி செலுத்தும் போது தேவதூதன் சொன்னார், ஆபிரகாமே உன் பிள்ளை ஆண்டான் மேல் உன் கையை போடாதே அப்படின்னு சொன்னாரு. ஆபிரகாம் தாத்தாவும் திரும்பி பார்க்கும்போது புதர்ல ஒரு ஆட்டுக்குட்டி சிக்கி இருந்து, உடனே ஆபிரகாம் தாத்தா ஆட்டுக்குட்டியை எடுத்து தன்னுடைய பையனுக்காக ஆட்டுக்குட்டியை பலி செலுத்தினாரு.
இவ்வளோ நேரம் ஆபிரகாம் தாத்தாவோட கதையை கேட்டீங்க, அவருடைய விசுவாசத்தை பற்றி படிச்சீங்க. அவரை மாதிரியே நாமும் ஆண்டவருடைய சமூகத்தில் விசுவாசமாக இருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு VBSோட மூன்றாவது நாளுக்குள்ளாடி வந்துட்டோம். இன்றையுடைய பாடத்தின் தலைப்பு என்னன்னா, தேவ விசுவாசத்தில் வளருதல்.
இன்றைய தினத்துடைய பாடத்தின் நோக்கம் என்னன்னா, ஆபிரகாமின் வாழ்வை முன்மாதிரியாய் வைத்து வளர ஊக்குவித்தல்.
மனப்பாட வசனம் என்னன்னா, விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. எபிரேயர் 11வது அதிகாரம் 1வது வசனம்.
இன்னைக்கு நம்ம ஆபிரகாமை குறித்து தான் படிக்க போறோம். ஆபிரகாமுடைய பிறப்பை பற்றியும், தேவன் அவருக்கு பண்ணின வாக்குத்தத்தத்தை பற்றியும், ஆபிரகாமுடைய வாழ்வுல வந்த சோதனையை குறித்தும், இறுதியாக ஆபிரகாம் தன்னுடைய விசுவாசத்தினால அந்த சோதனை எப்படி ஜெயித்தார் அப்படிங்கறத பற்றி தான் படிக்க போறோம். சோ ஆபிரகாமை போல நாமும் விசுவாசத்தில் வளருவோம்.
Hello seniors,
hello seniors, டே 3யோட பாடத்தலைப்பு என்ன தெரியுமா?
தேவ விசுவாசத்தில் வளருதல். இன்னைக்கான நோக்கம்
ஆபிரகாமின் விசுவாசத்தை முன்மாதிரியாக கொண்டு நாமும் விசுவாசத்தில் வளர்தல் தான் இன்னையோட நோக்கம்.
மனப்பாட வசனம்
தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானார். ரோமர்.
4:21.
ஆமா, இன்னைக்கான பாட சுருக்கம் என்ன தெரியுமா?
ஆபிரகாமை பற்றியும் ஆபிரகாம் இருந்த விசுவாசத்தை பற்றியும் அவங்க சோதனையிலிருந்து விசுவாசத்தோடு எப்படி ஜெயிச்சாங்கன்னு பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஆபிரகாமை போல நாமும் விசுவாசத்துல வளரலாமா?
ஆபிரகாமை போல நாமும் விசுவாசத்தில் வளரலாமா?
ஓகே, எல்லாம் நம்ம பார்த்தாச்சு. இனி பாட்டு பார்க்கலாமா?
இந்த தேர்ட் டே ஆஃப் VBS ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம். டாடா.
தம்பி தங்காய் நீயும் ஓடி வா, ஒரு சத்தம் கேக்குது வானத்திலிருந்து ஒரு சத்தம் Sound ஆக கேக்குது. தம்பி தங்காய் நீயும் ஓடி வா, ஒரு சத்தம் கேக்குது வானத்திலிருந்து ஒரு சத்தம் Sound ஆக கேக்குது. சத்தம் தான் வாக்குத்தத்தம் தந்தது, அந்த சத்தம் தான் பெருக செய்வேன் என்றது, அந்த சத்தம் தான் வாக்குத்தத்தம் தந்தது, அந்த சத்தம் தான் பெருக செய்வேன் என்றது. அந்த சத்தம் என்னன்னு தெரியுமா? உனக்கு தெரியுமா? ஆபிரகாமுக்கு கேட்ட அந்த சத்தம் உனக்கு தெரியுமா? அந்த சத்தம் என்னன்னு தெரியுமா? உனக்கு தெரியுமா? ஆபிரகாமுக்கு கேட்ட அந்த சத்தம் உனக்கு தெரியுமா? சத்தத்தை நீயும் நானும் கேட்போமா? அதை கேட்டுத்தான் கீழ்ப்படிந்து நடப்போமா? விசுவாசத்தில் ஸ்ட்ராங்கா நாமும் வளர்வோமா? விலை மதிப்பில்லாத பேரன்பை நாமும் பெறுவோமா? தேவ சத்தத்தை நீயும் நானும் கேட்போமா? அதை கேட்டுத்தான் கீழ்ப்படிந்து நடப்போமா? விசுவாசத்தில் ஸ்ட்ராங்கா நாமும் வளர்வோமா? விலை மதிப்பில்லாத பேரன்பை நாமும் பெறுவோமா? நானே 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 நானே.